கோவையில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரி பட்டமளிப்பு விழா. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள வட்டமலைப்பாளையம் கங்கா செவிலியர் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் கனகவள்ளி சண்முகநாதன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். கல்லூரி அறங்காவலர் ராமா ராஜசேகரன் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு கங்கா மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் ராஜசேகரன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக சங்கரா மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ரமணி பங்கேற்று பேசுகையில், செவிலியர் பணி என்பது மற்ற துறைகளைப் போன்று சாதாரண பணி அல்ல. நோயாளிகளை அன்போடு நேசிக்கும் பணி, அர்ப்பணிக்கும் பணி. இந்த பணியில் ஈடுபவர்கள் ஏதோ பணி செய்கிறோம் என்ற எண்ணத்தில் இல்லாமல் அக்கறையுடன் சேவை மனப்பான்மையுடனும் செயலாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த நிகழ்வில் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்ற 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி பட்ட சான்றிதழ்களை வழங்கினார்.